வணக்கம். இது சமீபத்தில் செய்தித்தாளில் வந்த ஒரு முக்கியமான செய்தி. பாருங்கள், மார்ச் மாதத்தில் உதவி பேராசிரியர் தகுதி தேர்வு SET தேர்வுக்காக தயாராகி இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு. கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான தகுதி தேர்வை SET March மாதம் நடத்த ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு செய்துள்ளது. இதுதான் செய்தி. பார்த்தீங்கன்னா, கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியர் பணியில் சேருவதற்கு நெட் அல்லது SET தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இது நமக்கு தெரிஞ்சது தான். இதில் நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, தமிழகத்தில் SET தகுதி தேர்வை 2024 முதல் அடுத்த 3 ஆண்டு காலத்துக்கு நடத்த திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு தமிழக அரசு அனுமதி அளித்தது. அதைத் தொடர்ந்து SET தேர்வுக்கான அறிவிப்பை சுந்தரனார் பல்கலைக்கழகம் கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியிட்டு அதற்கான ஆன்லைன் விண்ணப்பங்களை அந்த ஆண்டு ஏப்ரல் 1 முதல் 30 வரை பெற்றது. SET தேர்வு ஜூன் 7 மற்றும் 8ஆம் தேதி கணினி வழியில் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டு அதற்கான ஹால் டிக்கெட்டையும் ஆன்லைனில் வெளியிட்டது. இந்நிலையில் தேர்வு தொடங்குவதற்கு 2 நாட்களுக்கு முன்பாக, அதாவது ஜூன் 5ஆம் தேதி அன்று தொழில்நுட்ப காரணங்களால் SET தேர்வு தள்ளி வைக்கப்படுவதாக திடீரென ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. இதனால் SET தேர்வு எழுத தயாராக இருந்த தேர்வாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு 3 மாதங்களுக்கு மேலாகியும் SET தேர்வு நடத்தப்படவில்லை. இந்நிலையில் SET தேர்வை நடத்தும் பொறுப்பை ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைத்து தமிழக அரசு கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஓர் அரசாணை வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக அறிவிப்பின்படி SET தேர்வுக்கு விண்ணப்பித்த தேர்வர்களின் அனைத்து தரவுகளும் ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. SET விண்ணப்பதாரர்களின் விவரங்கள் ஒப்படைக்கப்பட்டு பல மாதங்களாகியும் இன்னும் SET தேர்வு நடத்தப்படவில்லை. இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது, SET தேர்வுக்கு நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ஆன்லைனில் விண்ணப்பித்தனர். அவர்களின் விவரங்கள் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. SET தேர்வை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. SET தேர்வை மார்ச் மாதத்தில் நடத்த முடிவு செய்துள்ளோம் என்றார். இதுதான் முக்கியமான செய்தி. ஸோ SET தேர்வு அடுத்த மாதம் நடத்த இருக்கிறதாக தெரிகிறது. விண்ணப்பதாரர்களுடைய கோரிக்கை. இதற்கிடையே SET தேர்வுக்கு விண்ணப்பிக்க தங்களுக்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று புதிய விண்ணப்பதாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து SET தேர்வுக்கு விண்ணப்பிக்க தவறிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களும் தற்போது இறுதி ஆண்டுக்கு படிக்கும் மாணவர்களும் கூறும்போது, தேர்வு வாரியம் தேர்வு நடத்துவதற்கு முன்பாக தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிடும். அதன் பிறகு விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளும். அந்த வகையில் SET தேர்வு நடத்தும் பொறுப்பு TRBக்கு முதல் முறையாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனவே TRB சார்பில் SET தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டு புதிய விண்ணப்பங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். SET தேர்வு அறிவிப்பு கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வெளியிடப்பட்டது. இப்போது ஓராண்டு நெருங்கிவிட்டது. அடுத்த SET தேர்வு எப்போது நடத்தப்படும் என்பது தெரியாது. எனவே TRB SET தேர்வுக்கான அறிவிப்பை வெளியிட்டு புதிய விண்ணப்பதாரர்களுக்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். முதுகலை இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களும் நெட் SET தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதுதான் செய்தி.
ஸோ விரைவில் அடுத்த மாதம் SET தேர்வு நடக்க இருப்பதாக தெரியுது.
இருமா, ஒரு நிமிஷம் வரேன். டிரைவர்
இதுக்கிடையில் புதிய விண்ணப்பதாரர்கள் வந்து தாங்களும் விண்ணப்பிக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறதுனால அது சம்மந்தமாக எப்படி TRB முடிவெடுக்கும் அப்படின்னு தெரியல. சப்போஸ் அந்த புதிய விண்ணப்பதாரர்களுக்கு வாய்ப்பளிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது இன்னமும் மார்ச் மாதம் இல்லாமல் இன்னமும் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் தெரியுது.
சரி, முடிச்சிட்டிங்களா? கண்டிப்பாக வந்துடுவேன்.
எதுவாக இருந்தாலும் விரைவில் SET தேர்வு நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ SET தேர்வுக்காக தயாராகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.